வெல்கம் டு மை சேனல் ஆன்லைன் அஸ்டோ கரூர் டிவி வாழ்வின் வழிகாட்டி மொபைல் எண் எயிட் ஜீரோ செவன் டூ ஒன் டூ ஃபைவ் சிக்ஸ் எயிட் செவன் ஆன்லைன் அஸ்டோ கரூர் டிவி வாழ்வின் வழிகாட்டி மகளிரணி பொறுப்பாளர்கள் ரேணுகா மேடம் கலந்துரையாட வருக வருகான வரவிற்கு வாங்க அனைவருக்கும் வணக்கம் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் வளர்க ஜோதிடம் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் இன்று இங்கே எனக்கு பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்து அனைத்து குருமார்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு நான் வந்து பேச வந்திருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவகத்தை பற்றி பேசலான்ட்டு வந்திருக்கோம் பொதுவாகவே ஒரு ஜாதகத்துக்கு பனிரெண்டு பாவகங்களில் எல்லா பாகமும் ஒன்று சப்போர்ட்டாக தான் இருக்கணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பாவகத்துக்கும் சப்போர்ட் இருக்கணும் மெயின் வந்து ரெண்டாம் பாவகம் ஒரு ஜாதகருக்கு கண்டிப்பாக அத்தியாவசியமான தேவை ஏன்னா ரெண்டாம் பாவகத்தில் பார்த்திங்கன்னா தனம் குடும்பம் வாக்கு புதிய நபர் வருகை அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம் ஒரு ஒரு ஜாதகருக்கு நல்லா இருந்ததுன்னா எல்லாமே நல்ல விதமாக அமையும் ஒருத்தர் ரெண்டில் ஒரு பாவகிரகம் இருந்தாலோ இல்லை ரெண்ட ரெண்டாம் இடத்த பாவகிரகம் பார்த்தாலோ அதனால் நிறையா சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அது எந்தெந்த விதத்தில் பாதிக்கும் அது அதனால என்னென்ன நிறைகுறை அப்படிங்கிறத பார்த்துடலாம் பொதுவாகவே ரெண்டாம் பாவகத்தில் தனம் குடும்பம் வாக்கு கண்ணுன்னு சொல் நேத்திரம்னு சொல்லக்கூடிய கண்ணு ரெண்டாவது ஒரு புதிய நபர் வருகை ஒருத்தரை நம்ம எப்படி அணுகிறோம் ஒருத்தர்கிட்ட எப்படி நம்ம பேசுகிறோம் அதை பற்றி தீர்மானிக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம்தான் மற்றபடி ரெண்டாம் இடத்துல வந்து நல்ல கிரகங்கள் இருந்தால் அவங்களோட பேச்சுவார்த்தைகள் இருந்து செயல்பாடுகள் இருந்து எல்லாம் நல்லா இருக்கும் ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துல நல்ல சுபகிரகம் இருக்கணும் சுபகிரகங்களால் பார்வைப்படணும் திரிகோணம் அதாவது அஞ்சு ஒன்பது குடையவர் ரெண்டாம் இடத்தை பார்த்தாலோ லக்னாதிபதி ரெண்டில் இருந்தாலோ அந்த ஜாதகர் இன் அவங்களுக்கு அந்த ரெண்டாம் பாகத்துக்கு உண்டான பலன்கள் எல்லாமே சிறப்பாக கிடைக்கும் இதை விட அஞ்சு ஒன்பது குடையவர் பார்த்து சுபகிரகங்கள் இருந்ததுன்னா ரெண்டாம் ஒன்பது ரெண்டாம் பாவகம் சிறப்பாக வலுத்து வேலை செய்யும் இப்போது ரெண்டில் சூரியன் இருக்கிறவங்க அப்போ வந்து ரெண்டாம் இடத்துல என்னென்ன இருந்தால் என்ன அப்படின்னா ரெண்டில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே அவங்க சுற்றி இருக்கிறவங்க நல்லா அவங்க பொறுத்தளவு கௌரவமாகவும் நடத்துவாங்க எல்லாத்தையும் எல்லாருமே கௌரவமாக இருக்கணும்னு நினப்பாங்க அவங்களோட அணுகுமுறை வந்து அதிகாரமாகவுமே ஆதிக்கத்தோடு இருந்தாலும் அதில் ஒரு அர்த்தத்தோடு இருக்கும் எந்த ஒரு இடத்துலேயுமே வந்துட்டு நல்ல ஒரு கௌரவத்தை தேடணும்னு நினைப்பாங்க யாரையும் யாரையும் விட்டு கொடுக்கக்கூடாது எந்த இடத்துலேயுமே நீட்டாக இருக்கணும் இப்போ ஒரு ஒரு கோயில் விசேஷம் அறக்கட்டளையில தலைவர் இந்த மாதிரி பொறுப்பில் இருக்கிறவங்க ஒரு பொறுப்புணர்வோடு இருக்கிறவங்கெல்லாம் ரெண்டில் சூரியனில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பொறுப்புணர்வெல்லாம் இருக்கும் இவங்க வந்து ஒரு ஒரு நிர்வாகத்தையே தலைமை தாங்கி நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க ஒரு நூறு பேர் இரநூறு பேர் கமிட்டியை சார்ந்து இருப்பாங்க இப்போ குலதெய்வம் கோவிலில் வந்து நிர்வாகியாக இருப்பாங்க இப்போ அவங்க இருக்கிற ஏரியாவில் வந்து அந்த அந்த ஏரியா கவுன்சிலர் அந்த மாதிரி ஒரு அந்த வீதிக்கே வந்து ஒரு தலைவராகவோ நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமையுள்ளவங்களாக இருப்பாங்க நிறைகுறைகள் எதுவாக இருந்தாலும் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க கே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான நியாயமான வழி என்னவோ அதை செய்யணும்னு நினைப்பாங்க ரெண்டில் ரெண்டா சூரியன் இருக்கிறவங்களுக்கு பார்த்தா கண்டிப்பாக கண் சம்மந்தப்பட்டது கண் பார்வையில் வந்து நீர்வடியும் இல்லை கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொடுக்கும் அப்போ அவங்க வந்து கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலை இருக்கும் கண்டிப்பாக போட்டுக்கிட்டால் நல்லது அதுதான் அதுக்குண்ட நிவர்த்தியே கண்டிப்பாக கண்ணாடி போட்டுக்கிறது ரொம்பவே பெட்ரு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஒரு பொறுப்பை எடுத்து இவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தோம்னா அந்த பொறுப்புக்கு வந்து இவ்வளவுதான் கமிட்மெண்ட்டு இந்த இதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சு கொடுத்துடணும் அப்படிங்கிறது அந்த ஏரியால ஒரு பொதுவான ஒரு நிர்ணயமா இருந்திருக்கும் அதை அவங்க வந்து இருந்தாலும் இந்த ரெண்டில் சூரியன் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா கடைசியில் அந்த செயல்களை செஞ்சு முடிக்கையில் பார்த்தா அதுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கும் பணப்பற்றாக்குறை கீழே என்ன பண்ணுறது நீ போடு நாம் போடு அப்படின்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க இந்த பொறுப்புணர்வோட ரெண்டில் சூரியன் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அவங்க கை காசு போட்டாலும் அந்த காரியத்தை நம்ம நல்ல விதமாக முடிக்கணும் அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம் பேசிக்கலாம் அதனால அந்த அந்த காரியம் நம்மளுக்கு நல்ல விதமாக நடந்தால் சரி தடங்கள் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க ரெண்டில் சூரியன் இருக்கிறவங்க அவங்க எந்த ஒரு இது பணம் பொருளாதாரத்தை எல்லாம் யோசிக்க மாட்டாங்க எல்லாரும் பத்து ரூபா போடுறாங்கன்னா நம்மளும் பத்து ரூபா தான் போடணும் மிச்ச பத்தாத பணத்துக்கெல்லாம் கணக்கு போட்டு கேட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம் வேண்டாம் ஏதோ நம்ம கிட்ட கொடுத்த பொறுப்பு நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய பணத்தை கூட இலக்க தயாராக இருப்பாங்க அதனால வீட்டில் இருக்கிற குடும்பத்தார் அதாவது அவங்க வீட்டில் இருக்கிற மனைவி கிட்டே பிள்ளை வசதி கிட்டே இதே வேலையாக போச்சு உங்களுக்கு எப்போ பாரு அந்த அந்த பொறுப்பு இந்த பொறுப்புன்னு போயிடுறீங்க கடைசியில் அவ அவங்க பாட்டுக்கு ஐநூறுவாய் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு போயிடுறாங்க நீங்கள் இந்த இதை பண்ணிட்டு உங்கள் கை காசு தான் போட்டு நட்டப்பட்டு தான் வந்துட்டுருக்குறீங்க இதில் எங்களுக்கு என்ன வருது போங்க அப்படின்னு வீட்டு சனமேனா பேசுவாங்களா தவிர அந்த பேச்சுக்கள் அவங்க வாங்கியே தீரணும் ஆனாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்களுக்குன்னு ஒரு கௌரவம் அந்த வேலையை முழுக்க முடிக்கக்கூடிய திறமை உள்ளவங்க ரெண்டில் சூரிய பகவான் இருக்கிறவங்க சரி ரெண்டு ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் பாவகத்தில் சந்திரன் இருக்கிறவங்க எப்படி அவங்களோட செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னா எப்போவுமே அவங்க வந்து ஒரு அவசரப்பட்டு ஒவ்வொன்றையும் சொல்லுவாங்க அவசரப்பட்டு பேசுவாங்க அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட்டமே அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்காகவே போராடணும் வார்த்தையில் கொஞ்சம் சுத்தம் இருக்காது ஒரு சொன்ன ஒருவா ரெண்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் அந்த மாதிரி இது நான் சொன்னேன்னா இப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லையாப்பா அப்படின்னு நினப்பாங்க ஆனாலும் அடுத்தவங்க கிட்ட பேசுறதுலேயும் சரி பழகிறதுலையும் சரி பேச்சிலையும் அடுத்தவங்கள கவரக்கூடியவங்களாக இருந்திருப்பாங்க அவங்க பேசுறதுலயே பார்த்தா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிறது கிடைக்கும் நல்ல ஒரு அழகான தோற்றத்தோடு இருப்பாங்க ரெண்டில் சந்தெண்டுருக்கிறவங்களுக்கு நல்லா கண்கள் அழகாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமாகவும் துணிச்சலாகவும் சொல்லுவாங்க அதை வந்து சங்க தப்பாகவே இருந்தாலும் தைரியமாக சொல்லக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க அதில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் தேய்வு மறைவுகள் இதெல்லாம் இருந்திருக்கலாம் இருந்தாலும் ரெண்டில் சந்திரன் இருக்கிறவங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்வாங்க இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சே இவங்க வாழ்க்கை போகக்கூடிய அமைப்பு இருக்கும் பொருளாதாரத்துலையும் சரி அடிப்படை தேவைகள் தேடணும் பணங்காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது வீட்டில் பெண்களே முன்னுரிமை கொடுத்து நடத்தக்கூடிய பொறுப்பில் இருந்திருப்பாங்க ஆண்களுக்கு ரெண்டில் சந்திரன் இருந்தாலும் அவங்க மனைவி பேச்சை மீறாத ஆட்களாக இருப்பாங்க ரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் ரெண்டாவது இவங்களுக்கு அடிப்படை கல்வின்னு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு படிப்பு நல்ல ஒரு பண்பு படிப்பில் பார்த்தா ரெண்டாம் இடத்துல பாவகிரம் பாவகிரகங்கள் இருந்தால் படிப்பில் தடை கொடுக்கும் ஆனாலும் இவங்க சந்திரன் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தடையெல்லாம் எதுவும் இல்லாம ஸ்கூல்லயே ஸ்போர்ட்ஸு ரன்னிங்கு இந்த மாதிரி விளையாட்டுலையெல்லாம் நல்ல திறமை உள்ள குழந்தைங்களா இருப்பாங்க ரெண்டில் சந்திரன் இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரெண்டில் சந்திரன் இருக்கிறவங்களுக்கு ஒரு சொத்து ஒரு இடம் தட வாங்கினா எப்பவுமே ஒரு இடத்த அழிச்சு இன்னொரு இடம் உருவாக்கக்கூடியதா இருக்கும் எந்த ஒரு பொருளுமே ஃபஸ்ட்டு வாங்குற பொருள் அவங்களுக்கு நினைக்காது ரெண்டாவது வாங்குறதை நினைக்கும் குடும்பத்திலையும் சரி பொருளாதாரத்துலையும் சரி வருமானம் நல்லா வரும் வருமானத்தை தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க வருமானம் கிடைக்கும் அதுக்கு ஈக்குவலாக செலவுகளும் ஆகும் பொதுவாகவே அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கணும் உண்டான பரிகாரங்களையும் பண்ணிக்கணும் ரெண்டுல சந்திரன் இருக்கிறவங்க சரி ரெண்டுல செவ்வாய் இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா ரெண்டாம் பாவகத்தில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்கோபமும் பிடி பிடிவாத குணமும் அதிகமாகவே இருக்கும் இவங்களுக்கு க தலைவலி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொடுக்கும் முகத்தில் ஏதோ ஒரு இடத்துலயாவது வெட்டுக்காயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும் நல்ல ஒரு தைரியமானவங்களாக இருப்பாங்க துணிச்சலானவங்களாக இருப்பாங்க எந்த ஒரு போலீஸ் மாதிரி குடும்பத்துக்கே பாடி காடிகிறதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஆனால் என்னென்னா ஒரு சில நேரத்தில் ஒரு சில இடத்துல இப்படியெல்லாம் நம்ம அவசரப்பட்டு பேசிட்டோம் பேசிடுவார் கண்டிப்பாக பேசிடுவார் ஏன்டா பேசணும் ஏன் தான் இவங்க வாயை திறந்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஒரு பேச இப்போ வந்து மற்றவங்க வந்து நம்ம பேசுனா அதுக்கு வந்து நம்ம முன்கை நீண்ட மீளிற மாதிரி தான் முழங்கை நீளுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நாம் எப்படி பேசுகிறோமோ அதுக்கு தகுந்த பதில் தான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படி இருக்கீங்களா ரெண்டுல செவ்வாய் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா யாரையுமே பேசு அதாவது அவங்க பேச பேசணும்னு நினைச்சே பேச மாட்டாங்க யதார்த்தமாக பேசுனா கூட கோபமா டெரராக பேசுகிற மாதிரி இருக்கும் அதுக்கு பதில் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அப்படி கொடுப்பாங்க ஏன்னா நாம் தன்மையாக பேசுனாதான் அவங்களும் தன்மையாக பேசுவாங்க நாம் பேசுகிறதே போலீஸ்காரராட்டி பேசினா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க ஒன்றும் பயப்படுவாங்க இல்லை அப்படின்னா அவங்களும் இராணுவ மாதிரி பேசுவாங்க அதனால் ரெண்டில் செவ்வாய் இருக்கிறவங்க கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கணும் கொஞ்சம் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் ஜாதகம் எடுக்கலையும் சரி ரெண்டில் செவ்வாய் இருக்கிறதுக்கு தாரதோஷம் ரெண்டாவது தனங்கிறது பொருளாதாரம் எவ்வளவு வந்தாலும் இவங்க பினாமிச்சத்தை அனுபவிக்க பிறந்தவங்களாக இருப்பாங்க ஆனாலும் பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் இவங்களுக்கு ஏர் ஏற் அதாவது இவங்களுக்கு தகுந்த திருமணம் அதாவது திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு ஏற்ற மாதிரி திருமணம் அமைஞ்சுதா அப்படின்னு ஏட்ட கொஞ்சம் கேள்விக்குறிதா ஏன்னா இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது தோசம் தான் இது வந்து செவ்வாய் தோசத்தையும் காட்டி தனம் அப்படிங்கிற ரெண்டாம் இட செவ்வாய் வந்து அவங்க வாய் கண்ட்ரோலா இருக்கு அவங்களுக்கு பிரச்சனையே அவங்க வாய் பேசுறதா தான் இருக்கும் அதனால ரெண்டில் செவ்வாய் இருக்கிறவங்க பேச்சுகளை குறைக்கணும் குடும்ப வாக்கையை அனுசரித்து போகணும் ஒருத்தர் பேசா ஒருத்தர் பேசக்கூடாது இதுவே தான் பரிகாரம் இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும் சரி அடிப்படை கல்வி இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் ரெண்டில் செவ்வாய் இருக்கிற குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபஸ்ட்டு அடிப்படை கல்வி தடுமாறும் கண்டிப்பாக அஞ்சாவது வரையிலும் ரொம்ப சிரமப்பட்டுதான் இவங்களுக்கு மேலே கொண்டு வர வேண்டியது இருக்கும் நல்ல ஒரு டியூஷன் சென்டரை பார்த்து அனுப்பிச்சு விட்டீங்கன்னா பெட்டராக போயிடுவாங்க ஏன்னா இவங்க நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க மற்றவங்க சொன்னால் கேட்பாங்க அந்த மாதிரி ஆட்கள் தான் ரெண்டில் செவ்வாய் இருக்கிறவங்களா இருப்பாங்க அதனால் இவங்கள வந்து நல்லா ஒரு கைடு பண்ணுறக்கு மட்டும் ஆட்கள் இருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும் சரி ரெண்டில் ராகு இருந்தால் என்ன சி ராகு ரெண்டில் புதன் இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறவங்க எந்த ஒரு செயலையுமே நண்பர்கள் கூட்டம் நல்ல ஒரு ஜாலியாகவும் எதையுமே வந்து தப்பாகவே நெகட்டிவாகவே யோசிக்க மாட்டாங்க ஒரு விளையாட்டுத்தனமாகவே கலந்துக்குவாங்க விளையாட்டுத்தனமான பேச்சுக்கள் இருக்கும் நண்பர்கள் பட்டாரம் இவங்களை சுற்றியுமே இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு வந்து ஹெல்ப் உதவி அப்படின்னு தேடி வரும்போதே உறவுகளை உறவுகளை தாண்டி நண்பர்கள் பட்டாலும் இவங்களை சுற்றி இருக்கும் எதையுமே சாதுரியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் கையாளக்கூடியவங்களாக இருப்பாங்க ஆனால் இவங்களை நம்பி மட்டும் எந்த காரியத்திலையும் இறங்கி இறங்கிடக்கூடாது தப்புன்னு அந்த இடத்துல மிஸ்டேக்குன்னு தெரிஞ்சால் அழுங்காம இவங்க எஸ்கேப் ஆயிருவாங்க அதனால ரெண்டுல புதன் இருக்கிறவங்களுக்கு பலவிதமான சூழ்நிலைக்கு தகுந்த சிந்தனைன்னு சொல்லணும் அதனால இவங்களை நம்பி எந்த இடத்துலையும் போகக்கூடாது ஆனா எந்த சூழ்நிலையிலும் இவங்க மேலேறி வந்துடக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கும் ரெண்டாவது அடிப்படை கல்வியிலிருந்து இவங்களுக்கு எந்த ஒரு தடுமாற்றமும் இருக்காது திருமண தோஷம் அதாவது ரெண்டாம் இடம் குடும்பம் தனம் குடும்பம்னு சொல்றமில்ல தனம் அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து இரட்டை வருமானம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க ரெண்டு பிஸ்னஸ் மூணு பிஸ்னஸ் செய்யணும்னு நினைப்பாங்க ரெண்டாவது இவங்களுக்கு குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டா குடும்ப விருப்ப திருமணம் காதல் திருமணம் இதெல்லாம் அமையறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாவது ரெண்டில் புதன் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எதையுமே வந்துட்டு ஃப்ரெண்டுகளுக்கு தான் முதல் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க இவங்களுக்கு வந்து ஃப்ரெண்டுகளுக்கு அதிக ப்ரியாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளவங்க எதையுமே கணக்கு போட்டு தான் செய்வாங்க துல்லியமாக கணக்கு போடுவாங்க கணக்கு ஒவ்வொரு ஒரு ரூபா செலவு பண்ணாலும் கணக்கு போட்டு தான் செய்யணும் கணக்கு போட்டு தான் கொடுக்கணும் அப்படிம்பாங்க கணக்கு கணக்கு பார்த்து செய்கிறதுல ரொம்ப பெரிய வித்தகராக இருப்பாங்க சரி ரெண்டாம் இடத்துல சுக்கரன் இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டில் சுக்கரன் இருக்கிறவங்களுக்கு கண் சம்மந்தப்பட்ட சிறு சிறு குறைகள் இவங்களுக்கு இருக்கும் ஆனாலும் நல்ல ஒரு பேச்சு திறமை உள்ளவங்களா இருப்பாங்க நல்ல ஒரு வசீகரத்தன்மையாக இருக்கும் இவங்க ரெண்டாம் இடம்னே ஒரு முகம் ரெண்டாம் இடம்னாலே முகம்தான் முகமே வந்து நல்ல ஒரு அழகான லட்சணமானவங்களாக இருப்பாங்க பேசுகிறதே வந்து வசீகரத்தன்மை இருக்கும் குடும்பம் அப்படிங்கிற இடத்துல ரெண்டு லட்சக்கரைண்டிருந்தால் உறவுகளில் தான் திருமணம் நடக்கும் ரெண்டாவது வாக்கு அப்படின்னு சொல்றதுல பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டே எளிமையாகவும் ஈஸியாகவும் பேசுவாங்க பொருளாதாரம் கிட்ட எப்பவுமே பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் பிரதோஷ வழிபாடு இந்த மாதிரி பிரதோஷ வழிபாடுகள் செய்யலாம் சிவன் கோவிலுக்கு அடிக்கடி இந்த பள்ளியறை பூஜை இந்த மாதிரி தரிசனங்கள் இவங்க பண்ணினா இவங்களுக்கு திருமண தடை இல்லாமல் சிறப்பாக போயிட்டு இருக்கும் ரெண்டு ல இருக்கிறவங்களுக்கு சிறப்பான அமைப்பு சரி ஓகே அப்புறம் அடிப்படை கல்வியிலிருந்து இவங்க உயர்கல்வி இவங்களுக்கு கல்வி தடுமாற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அடிப்படை கல் இவங்களுக்கு ரெண்டு ல இருக்கிறவங்களுக்கு பெருசாக அடிப்படை கல்வியெல்லாம் தடுமாற்றம் இருக்காது ஆசிரியர்களை தாயை போல ஆசிரியர்கள் கிடப்பாங்க நல்ல ஒரு அமைப்பான அதாவது டீச்சர்ஸே இவங்களுக்கு வந்து பெற்றதாய போல டீச்சர்ஸுகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு எதையுமே வந்துட்டு ஸ்கூல்லையும் சரி எல்லாம் ஒவ்வொரு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பண்ணிட்டு இருப்பாங்க ஆனால் இந்த இந்த அமைப்பு அமைப்புள்ள குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்குன்னா முதல்ல ஸ்கூல் படிப்பு ஸ்கூலு இதுக்கு முதல் ப்ரியாரிட்டி போகக்கூடிய குழந்தைங்களா இருப்பாங்க இவங்க யாராக அணுகுனாலும் அவங்ககிட்ட நல்ல விதமாகவும் தெளிவாகவும் அணுகக்கூடியவங்க இவங்களுக்கு தாய் வழி அத்தை உறவுகளால் நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும் ரெண்டு லட்சக்குரன் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அத்தை வழி மாமன் மச்சனன் சப்போர்ட்டு இந்த ஒரு பெண்ணாக இருந்தால் தாய் வீட்டு உறவு சப்போர்ட்டு மாமியார் சப்போர்ட்டு இந்த மாதிரி அத்தைகளோட எல்லாம் அதிகம் இருக்கும் ரெண்டு லட்சுக்கரன் இருக்கிறவனாலே அத்தையோட ஆதரவுகள் அதிகம் பெற்றவங்க பா இருப்பாங்க அத்தையே நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியுள்ள குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அத்தைக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் இருக்கு இந்த குழந்தையுமே திருமணத்துக்கு அப்புறம் சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு ரெண்டு லட்சுக்குரன் இருக்கிறவங்களுக்கு சரி ரெண்டாம் இடத்துல குரு இருந்தா இவங்களோட நடவடிக்கை எப்படி அப்படின்னா இவங்க வந்து ஒரு குரு ரெண்டு குரு அப்படின்னாலே ரொம்ப நிதானம் பொறுமைய பொறுமை சகிப்புத்தன்மை நிறைஞ்சவங்களா இருப்பாங்க எந்த இடத்துலயுமே வந்துட்டு நேர் நிதானத்தோட துல்லியமா பேசி துல்லியமா இருக்கும் ஒரு குருவை போல நடந்துக்க கூடிய பண்புள்ளவங்களா இருப்பாங்க பொதுவாகவே இவங்களுக்கு கேள்வி ஞானம் அதிகம் இருக்கும் யாருக்கிட்டேமே இவங்க ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கிற கூடியவங்களா இருப்பாங்க ரெண்டாம் இடம் குருங்கிறது வந்து வேலைக்கு போகணும் இளம் வயதிலிருந்தே வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க பொதுவாகவே பெரிய கல்வி பெரிய கல்வி படித்து பெரிய ஆள ஆன பிறகு தான் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத தாண்டி இவங்க எப்பவுமே சின்ன வயசுலேருந்து பணம் சம்பாதிக்கணும் வேலைங்கிற விஷயத்துல ரொம்ப ஒரு கருக்கடையோட வேலை செய்யக்கூடிய ஆட்களா இருப்பாங்க ரெண்டில் குரு இருக்கிறவங்க இவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படின்னா நல்ல ஒரு திருமண வாழ்க்கை கிடைக்கும் இவங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் எல்லாம் எதுவும் இருக்காது ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது சுபகிரகங்கள் எந்த ஒரு ரெண்டாம் இடத்துக்குண்டான குறைகள் எதுவும் நடக்காம சிறப்பா இருக்கும் என்ன ஒன்று உயர்கல்வி கற்கறக்கு போராடணும் ரெண்டாவது அடிப்படையிலிருந்தே இவங்க முயற்சியிலேயே மேலே வந்த ஆட்களாக இருப்பாங்க இவங்களுக்கு பல் அடி ஸ்கூலு படிப்பு பணம் பணம்னு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட தகப்பனார் வழியிலிருந்தே நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும் பெரியவங்க தகப்பனார காட்டிலும் முன்னோர்கள் தாத்தா பாட்டியோட இந்த சப்போர்ட்டு ரெண்டில் குரு இருக்கிறவங்களுக்கு இருக்கும் தகப்பனாரால் வருமானம் காலத்துக்கும் இருக்கும் இருந்தாலும் வேக்கானமானவங்களாக இருப்பாங்க தகப்பனாருக்கு மீறி தொழில்கள் செய்யணும்னு எண்ணங்கள் உள்ளவங்களா இருப்பாங்க ரெண்டுல குரு இருக்கிறவங்க சரி ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டுல சனி பகவான் இருக்கிறவங்க எதுவுமே தான் செய்வாங்க நாலு கேள்வி கேட்டா ஒரு பதில் சொல்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க எப்பவுமே வந்துட்டு ரொம்ப ஒரு மந்தத்தனமா தான் இருப்பாங்க எந்த ஒரு அடதி போய் வா அதை போய் சொல் செஞ்சுட்டு வா நான் எப்ப புடி சொல்லிட்டு இருக்கிறேன்னு அப்படின்னு வீட்டுல அவங்க அம்மா சொல்லுவாங்க ஆனா அவர் என்ன பண்ணுவார் செய்கிறேன் செய்கிற பண்றேன் அப்படின்னு எல்லாத்துலேயுமே ஒரு மந்தத்தன்மை தான் இருக்கும் ரெண்டுல சனி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா பொதுவாகவே அவங்ககிட்ட பேசி பேசி வேலை வாங்கறதுக்குள்ள நம்மளே செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும் பொதுவாகவே இவங்களோட அணுகுமுறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இவங்க வை இவங்க வயச காட்டிலும் அதிகமா வயசானவங்க கிட்ட தான் முதியோர்கிட்ட தான் நல்லா பேசுவாங்க பழகுவாங்க பிருத்தியார்கிட்ட பழகுவாங்க ரெண்டாவது திருமண தடையும் கூட இது வந்து ஒரு வகையான கலஸ்தர தோசமும் கூட ரெண்டில் சனி இருக்கிறது குடும்ப வாழ்க்கை அது ஒரு கட்டத்தில் பாதிப்பையும் கொடுக்கத்தான் செய்யும் எதுவுமே வந்து வெளிப்படைத்தன்மை இருக்காமல் மந்தத்தன்மை இருக்கும் இவங்ககிட்ட எல்லாம் பணங்காசு சம் முதல்ல வேலைக்கு போ வேலைக்கு போய் பணம் தேடணுங்கிற எண்ணங்கள் இருக்கும் ஆனால் மெதுவா செய்யல நம்மளுக்கு எது கிடைக்குமோ அது கிடைக்கும் சும்மா பறந்துட்டே இருக்காது அப்படின்னு சொல்லி நாமண்ணி நார்மலா பேசி நார்மலா செய்யறதையே அவங்க வேகம்னு நினைப்பாங்க அந்த மாதிரி இருக்கும் என்ன இந்த மாதிரி கலஸ்தரம் அமைஞ்சா நம்மளோட உழைப்பு பெண்களோட உழைப்பு அதிகம் இருக்கும் ஆணுக்கு ரெண்டில் சனி இருந்தாலும் சரி பெண்ணுக்கு ரெண்டில் சனி இருந்தாலும் சரி ஆரோக்கிய குறைபாடு கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்குமுங்க கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும் அதனால இவங்க வந்து ஆள் வந்து பெரிய அழகா இல்லைனாலும் நேர்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறவங்க இவங்களுக்கு வந்து ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த வாழ்த்தை பழிச்சிரும் அது அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஒழுக்கம் இருக்கும் நேர்மை இருக்கும் எதிலையுமே நிதானமா செஞ்சாலும் கரெக்டா செய்யக்கூடிய ஆட்களா இருப்பாங்க ஆனா என்ன ரொம்பவே மந்தனமாக இவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க ஓகே ரெண்டுல இப்போ தனம் பொருளாதாரம் திருமண வாழ்க்கை அதை தாண்டி ரெண்டாம் இடத்துல அணுகுமுறை எப்படி இருக்கும் அப்படின்னா இவங்க இவங்க வயசை விட கொஞ்சம் வயசு மூத்தவங்க கிட்ட தான் இவங்களோட வழக்கங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லியாச்சு ஓகே ரெண்டுல ராகு இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா எதையுமே பிரம்மாண்டமாக தான் சிந்திப்பாங்க ரெண்டாம் இடத்துலங்கிறது வந்து டக்கு வேகம் விவேகம் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே வேகமாக தான் இவங்க செயல்பாடுகள் எல்லாம் இருக்கும் பிரம்மாண்டமான செயல்கள் இருக்கும் வாக்குன்னு சொல்ற ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதே இது வந்து ஒரு வகையான தோஷம் ரண்டில் ராகு இருக்கிறது இது வந்து ராகு கேது தோஷம்னு சொல்லுவோம் காலசிற்ப தோஷம்னு சொல்லுவோம் ரெண்டுல ராகு இருக்கிறது கண்டிப்பாக திருமண விஷயத்தில் ஒரு தடைகளை கொடுக்கத்தான் செய்யும் ஆனாலும் இவங்க பேச்சுவார்த்தைகள் எப்படின்னு பார்த்தா எதையுமே சின்னதை கூட சின்னதாகவே எடுத்துக்க மாட்டாங்க சின்ன விஷயமா இருந்தா கூட பிரம்மாண்டமா பண்ணி பெருசு பண்ணி ஊதி பெருசாக்குற ஆட்கள் எல்லாம் கேட்டா ரெண்டுல ராகு இருக்கிறவங்க தான் இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி மனம் பயம் அதிகம் இருக்கும் மனசுக்குள்ள எதையுமே ஒரு வெச்சுக்கவே தெரியாது மனசுக்குள்ள ஒரு மனசுக்குள் என்ன நடந்தாலும் நம்மளுக்கு தான் வருதோ நம்மளை தான் அவனுக்கு பேசுகிறாங்களோ யாராச்சும் நாலு பேர் ஆப்போசிட்டில் நின்று பேசிகிட்டு இருந்தா ஒரு கம்பெனியில் வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை மற்றவங்களோ ஒரு பத்து பேர் வேலை செய்கிற இடத்துல பாத்தீங்கன்னா இவருக்கு ரெண்டில் ராகு இருக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நாலு பேர் உட்காந்து அவங்க டீ குடிச்சிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க ஆனால் இவர் என்ன யோசிப்பார்னா இவன் நம்மளை தான் பேசிகிட்டு இருக்கிறான் கம்மனே இருக்க மாட்டான் எப்போ பார் நம்மளை கெடுக்கிறத இவன் தான் நம்ம வேலைக்கு முதல் இவன் தான் ஆப்பலான் இவனை முதல்ல முடிக்கோண்டா இவனை முதல்ல துரத்தோண்டா அப்படிங்கிற மாதிரியே சிந்தனைகள் தான் நெகட்டிவ் சிந்தனைகளே தான் போகும் எதுவுமே தப்பாகவே தான் யோசிக்கக்கூடிய ஆட்கள் ரெண்டில் ராஃபி இருக்கிறவங்க ஆனால் அப்படியெல்லாம் இருக்கிறாங்க இல்லை அதையும் தாண்டி இவங்க சிந்தனைகள் அப்படித்தான் இருக்கும் இல்லை சரி இவங்களுக்கு கல்விகள் எப்படின்னா கண்டிப்பாக கல்விகளில் அடிப்படை கல்விகளில் தடுமாறும் தடுமாற்றம் வரும் இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா இரண்டு மூன்று ஸ்கூல்களை மாற்றுறோம் கண்டிப்பாக அஞ்சாவதுக்குள்ளே ஒரு ரெண்டு ஸ்கூலாக மூணு ஸ்கூல கண்டிப்பாக மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும் இப்படி மாத்திட்டா உயர்கல்வியில தடை வராது கண்டிப்பா இவங்க நல்லா படிச்சுக்கலாம் இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை தனம் பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படின்னா இவங்க கஷ்டப்படாமே சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் அதாவது எப்படி பாம்பு தலை காட்டுனது உள்ள சர்றுன்னு ஓடுதோ அந்த மாதிரி இவங்களோட உழைப்பு சும்மா இவங்க அறிவு மட்டும்தான் வேலை செய்யணும் உடம்பெல்லாம் உழைக்காமையே புத்திசாலித்தனமாவே இவங்களுக்கு சம்பளம் வரணும் வருமானம் வரணுங்கிற எண்ணங்கள் சூழ்ச்சிகள் நிறைஞ்ச தொழில் சம்ப செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இருக்கும் ஆனால் இவங்க வாய் மட்டும் கரெக்டாக பேசி நேர்மையாக சிந்திச்சு பாசிட்டிவாவே நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக இதில் நல்ல ஒரு வருமானம் காணலாம் ஆனால் இவங்க நெகட்டிவாவே யோசிச்சிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது பொருளாதார வீழ்ச்சியும் சரி வருமானத்தையும் தடை பண்ணும் அடிப்படை கல்வி தடை பண்ணும் அதனால் இவங்க எண்ணிய எண்ணத்தில் தான் இருக்குது முதல்ல ரெண்டில் ராகு இருக்கிறவங்க குழந்தைங்களா இருந்தால் ஸ்கூலை மாற்றிக்கங்க பெரியவங்களாக இருந்தால் நெகட்டிவா யோசிக்காதீங்க பாசிட்டிவாக யோசிங்க கான்ட்ராக்ட் போட்டு செய்யலாம் ஆனால் அதில் யாருகிட்டையுமே ஒத்து போகிற தன்மை இருக்கணும் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்கணும் சரி ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா இவங்க பேசவே மாட்டாங்க ஆனால் பேசுவாங்க ஒரு பேச்சு பேசினாலும் ஒரு வார்த்தை பேசுனால் நறுக்கணும் ஆணி அடிக்கிற மாதிரி பேசுவாங்க பெரிய மனுஷனாட்ட இவங்க வந்து ஒரு வீட்டில் ஒரு மாமனார் மாமியார் மாதிரி ஒரு பெரிய யா என்னடா இப்படி பேசுறான் இவன் பேச என்ன ஒரு அட்வைஸ் பண்ணினாலும் சரி நல்லது கெட்டதை எடுத்து சொன்னாலும் சரி கணவனாக இருந்தாலும் சரி குழந்தைகளாக இருந்தாலும் சரி ரெண்டு ஏது இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நுணுக்கமாக ஆணி அடிக்கிற வெட்டுக்கு வெட்டுக்குன்னு பேசுகிற ஆட்கள் எல்லாம் யாருன்னு பார்த்தா அவங்க தான் பேச்சை சுருக்கிரும் ஆனால் அந்த பேச்சில் இருக்கிற அர்த்தம் வந்து ஆணி அடிக்கிற போல் இருக்கும் இந்த ஒரு வழி வேதனையை கொடுக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க இவங்க பேச்சை மீறி நம்ம போய் அந்த காரியத்தை செஞ்சோம்னா அந்த குடும்பத்தில் ஜெயிச்சு அந்த காரியம் நடக்கிறது ரொம்ப சிரமம் போராடியே நடக்கணும் அதனால ரெண்டுல கேது இருக்கிறவங்க மேக்சிமம் நெகட்டிவா பேசாமல் குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு தடை கணவன் மனைவி மனைவி ஜாதகத்தில் ரெண்டுல கேது இருக்குன்னா கணவன் என்ன செஞ்சாலும் அதை ஒரு தப்பாக நினைக்காம நல்ல விதமாக விட்டு கொடுத்து போகணும் அனுசரித்து போகணும் அதே மாதிரி குழந்தைங்களா இருந்தாலும் இவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இறை வழிபாட்டின் மூலம் சரி பண்ணணுமா தவிர ஸ்கூலை மாத்திட்டா கல்வியில் தடை இருக்காது மற்றபடி நம்ம செயல்பாடுகள் பெரியவங்க எப்படி நடந்துக்கிறோமோ அந்த மாதிரி தான் குழந்தைங்க நடத்துக்கணும் பொதுவாக ரெண்டில் கேது இருக்கிற குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் மாற்றுங்க போதும் கணவனுக்கு மனைவிக்கு ரெண்டில் கேது இருக்கா யாரோ ஒருத்தர் வாய் பேசாமல் இருக்கணும் பேசாமல் இருந்தாலே குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் பொதுவாகவே பொருளாதாரம் ரெண்டில் கேது இருக்கிறவங்களுக்கு கை நீட்டி பணம் வாங்கக்கூடாது எதுவாக இருந்தாலும் நீங்கள் வச்சிருங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வருமானத்தை சிறு சிறு தடைகளை தான் கொடுக்கும் இவங்க வந்து செலவுகள் தான் வருமானத்துக்கு மீறிய செலவுகள் ஆகும் செலவுகளையே இன்சூரன்ஸு பேங்க்கு சீட்டு அப்படிங்கிறதில் ஒன்று போட்டு கையில் பணமே வச்சுருக்காம சேவிங் செய்ய செலவுகளாக மாற்றிக்கிட்டால் இவங்க தப்பிச்சு மேலே வந்துடலாம் ரெண்டில் கேது இருக்கிறவங்க பெரிய பாதிப்பை கொடுக்காது சரி எல்லாமே பார்த்தாச்சு ரெண்டில் சூரியன்லேருந்து கேது வரையில் என்னென்ன இருந்தால் என்னென்ன பண்ணும் அப்படின்னு பொதுவாகவே தனம் குடும்பம் வாக்கு புது புதிய நபர் வருகை மற்றவங்களோட நம்ம அணுகுமுறை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி கண்டென்ட் இந்த ரெண்டாம் இடத்துல மெயின் அதுதான் ரெண்டாம் இடத்துல பொதுவாகவே நம்ம முகத்தை கரெக்டாக வச்சுக்கணும் எங்கே ஹெல்மெட் போடாமல் நம்ம வண்டி வாகனத்தில் போகக்கூடாது வண்டி வாகனத்தில் போகையில் ரெண்டாவது உக்கிர கிரகங்கள் இருக்குது அப்படின்னா தாராளமாக கண்ணாடி போட்டுக்கணும் குழந்தைங்களாக இருந்தால் கண்டிப்பாக ஸ்கூலை மாத்திக்கணும் படிப்பில் தடங்கள் வரும் படிப்பை அதையும் சரி பண்ணிக்கணும் சரி படிப்பு இப்போ வந்து பொருளாதாரம் சரி எல்லா கிரகம் இருக்கட்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகம் இருக்குது சரி எதுவாக தான் இருந்தாலும் பொருளாதாரத்தை நம்ம மேம்படுத்தணும் ரெண்டாம் இடம் தனம் இல்லையா அந்த தனத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா வாங்குற நம்ம வாரங்கோடி சம்பாதிக்கிற எவ்வளவு சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல நம்மளோட முதல் சம்பளத்தில் வெள்ளி அன்னைக்கு சுக்கிர ஓரையில் கல்லுப்பு சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் வாங்கி வச்சோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த முதல் சம்பளத்தில் வாங்குற சம்பளத்தில் ஒரு பகுதியே ஃபஸ்ட்டு நம்ம செலவு பண்ணுறது அன்னைக்கு சுக்கிர ஓரையில் இதை செஞ்சுட்டு வந்தால் நம்மளுக்கு பொருளாதாரம் நல்ல நிறைவா இருக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியோடு இருக்கும் இதுவே ரெண்டாம் இடத்தை நம்ம வலுப்படுத்தலாம் சரி வாக்கு அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட அணுகுமுறை ரெண்டாம் இடத்துல வந்து தனம் மட்டும் இல்லை குடும்பமும் இருக்குது குடும்பத்தில் இந்த மாதிரி சுப கிரகங்கள் இருந்தால் கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருப்பாங்க பாவ கிரகங்கள் செவ்வாய் ராகு கேது சனி இது போன்ற கிரகங்கள் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும் பொறுமையாக இருக்கணும் ஒருத்தர் பேசுனால் இன்னொருத்தர் பேசக்கூடாது சைலண்டாக பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கலாம் ரெண்டாவது இப்படி கோபம் வருது எனக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்குது ஆனால் எனக்கு கோபம் வருது என்ன தான் பண்ணுறது பொறுமையாக இருக்குது என்னால் முடியலை அப்படின்னு சொல்றவங்க எப்பவுமே அவங்க வாயில ஒரு ஏலக்காய் போட்டுக்கணும் கோமா இருக்கல ஒரு ஏலக்காயை வாயில போட்டா அவங்களுக்கு கோமே வராது அந்த பேச்சுக்கள் அந்த இடத்துல வராது அமைதி நிதானத்தை ஃபாலோ பண்ணிட்டு போகணும் இது ஒரு பரிகாரம் ரெண்டாவது அதே மாதிரி படிக்காத குழந்தைங்க சரி இதெல்லாம் பாவகிரகங்கள் இருந்தா படிப்புல மந்தோங்கிறீங்க ஸ்கூல் மாற்றணும்னு சொல்றீங்க ஓகே படிக்கலை மறந்துடுது அந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டா நம்ம எப்போவுமே வீட்டில் தேன் வாங்கி வச்சுக்கணும் அந்த தேனில் வந்து தும்பப்பூன்னு ஒரு பூ இருக்கு தும்பப்பூ தும்பப்பூவை தேனில் போட்டு காலையில் காலையில் காலை இரவு ரெண்டு நேரமே அந்த குழந்தை சாமி படத்துல போட்டு நம்ம வச்சிடணும் நம்ம மானசீகமாக நம்ம எந்த தெய்வத்தை கும்பிடணுமோ அந்த தெய்வத்தை குல தெய்வத்தை கும்பிடலாம் இல்லை மானசீகமாக ஒரு தெய்வத்தை நம்ம வீட்டில் வச்சிருப்போம் அந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு அந்த தேனையும் தும்பப்பூவையும் உள்ளே போட்டு வச்சிடணும் அதை காலையிலும் பொழுதோனே அந்த குழந்தையும் சாப்பிட வச்சீங்கன்னா மறதி வராது மறக்காது படித்த படிப்பு ஞாபகத்தில் இருக்கும் கல்வியில் படிப்பு தடையாகிறது மறந்து போயிருது படித்தது மெமரி இல்லாமல் நம்மளுக்கு கரெக்டான ரிசல்ட் கொடுக்காததோட பின்விளைவு தான் நம்ம ஸ்கூல் மாத்திர மாதிரி இருக்கும் அதுக்கு அதனால அந்த கல்வி தடையை ஞாபக சக்தியை உண்டு பண்ணுறதுக்காக இந்த தும்பப்பூ தும்பப்பூவின் தேனையும் கலந்து குழந்தைக்கு கொடுங்க கண்டிப்பாக குழந்தைக்கு நல்ல ஒரு படிப்பு நல்ல ஒரு ஞானம் நல்ல ஒரு அறிவு நல்ல ஒரு ஞாபக சக்தி கிடைக்கும் சரி தனம் சொல்லியாச்சு குடும்பம் சொல்லியாச்சு படிப்பு சொல்லியாச்சு வாக்கு அப்படின்னா புது புதுசா ஒருத்தரை அனுக்கி நம்ம பேசுறோம் ரெண்டாம் இடம்னாலே புதிய நபர் வருகைன்னு சொல்றோம் புதிய நபர் வருகை அப்படின்னா திருமண தடை ஃபஸ்ட்டு புதிய நபர் யார் வீட்டுக்கு வருவா பையனாக இருந்தா பொண்ணு வரும் பொண்ணா இருந்தா பையன் வீட்டுக்கு போகும் அந்த மாதிரி புதிய நபர் வருகை திருமண தடையில் ரெண்டாம் இடத்துல பாவகிரகங்கள் எதுவும் இருந்தாலும் சரி பர்டிகுலரா செவ்வாயோ சனியோ ராகுவோ கேதுவோ எந்த கிரகம் சூரியனோ எது இருந்தாலும் சரி ரெண்டுல சூரியன் இருக்கிறவங்களுக்கு திருமண தடை புதிய நபர் வருகையில தடை ஏற்படும் அதுக்கு அவங்க என்ன ஒரு பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா எப்பவுமே ஆடி மாசத்துல பெரியவங்களுக்கு முன்னோர்களுக்கு புதன்கிழமை புதன்கிழமை புடவசாமி கும்பிடணும் புடவசாமி கும்பிடுறதுன்னு ஒரு சாஸ்திரமே இருக்கு முன்னோர்களை வழிபாடு பண்றது அப்படி கண்டிப்பா அதையே செஞ்சுட்டு வந்தோம்னா திருமண தடை ஏற்படாது ரெண்டில பாவகிரகங்கள் இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் இந்த ஆடி மாத சாமி கும்பிட்றவங்களை கும்பிடும்போதே இந்த திருமண தடையிலிருந்து நிவர்த்தி காண முடியும் நிச்சயமா முடியும் சரி ஓகே இன்னைக்கு ரெண்டாம் பாவகத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசியாச்சு அதுக்கு பரிகாரமாகவும் சொல்லியாச்சு இதுமே இதுக்கு இது சம்பந்தப்பட்ட உங்களுக்கு டவுட்டோ சந்தேகமோ ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா என்னை நீங்க தாராளமா தொடர்பு கொண்டு கேட்கலாம் அவங்க அவங்க ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது தான் நம்ம கரெக்டான ஒரு ரிசல்ட் கொடுக்க முடியும் இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் கேட்கணும் பேசணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளலாம் என் பேர் ரேணுகா ஸ்ரீ கன்னிமார் ஜோதிடம் டபுள் நைன் சிக்ஸ் ஃபைவ் த்ரீ செவன் ஒன் டூ செவன் ஃபைவ் இதுதான் என் தொலைபேசி நம்பர் தொண்ணூத்தொன்பது அறுபத்தஞ்சு முப்பத்தேழு பன்னிரெண்டு எழுவத்தஞ்சு ராஜாஜி வீதி காங்கயம் நன்றி வாழ்க வளமுடன் நல்ல எண்ணமே நல்ல முன்னேற்றத்திற்கு முதல் படியாக இருக்கணும் எண்ணம் ஒன்றே நாம் நினைக்கும் எண்ணம் ஒன்றே நம்மளை ஜெயிக்கும் நம்ம வளர்ச்சிக்கு கொண்டு விடும் அதனால நல்ல எண்ணத்தையும் நல்ல உயர்வான எண்ணத்தையும் நினைச்சோம்னால நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கறதுல நூறு சதவீதம் உண்மையான ஒன்று இன்னைக்கு பேச வாய்ப்பளித்த குபேரகல அறக்கட்டை நிதிவரத்தாருக்கு நன்றி பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் சிரம்தார்ந்த நன்றியை தெரிச்சிட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மிக அற்புதமாக போலி பட்டாசா பேசிய நமது ரேணுகா மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்களை கௌரவிக்கும் விதமாக சுதா மேடம் மற்றும் கோயிலவாணி மேடம் அவர்களை பொன்னடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்